எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அடியேன் தெரிவிச்சுக்கிறேன். இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு ஆண்டில் எல்லாருக்கும் நல்ல நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், நல்ல மன நிம்மதி, அளவான வளமான செல்வம், பகவத் பக்தி, சரணாகதி எல்லாம் கிடைக்கணும்னு அம்பாளையும் குருநாதரையும் அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த வருஷங்கள் ஒரு ஒரு வருஷம் பிறக்கும்போதும் நமக்கு நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். ஔவையார் இதே தான் ரொம்ப அழகாக மூதுரையில் சொல்லியிருக்கா. எப்படி எப்படி இருந்தோம் அப்படின்னா, எதெல்லாம் பண்ணினோம்னா நல்லது அப்படிங்கிறத ஔவையார் ரொம்ப அழகாக ஒரு 4 வரியில் சொல்லியிருக்கா. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று அப்படின்னு ரொம்ப அழகாக 4 வார்த்தையில் அந்த 4 வரிகளில் சொல்லியிருக்கா. நல்லவாளை பார்த்தோம் அப்படின்னாலே அதுவே நமக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா நல்லவா சொல்லக்கூடிய வார்த்தைகள், வாக்குகள் அதெல்லாம் நம்ம கேட்டோம்னா அதுவும் நமக்கு நன்மையை தான் பயக்கும், நன்மையை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி நல்லவாளை பற்றி நம்ம 4 விதமாக நல்லதாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுவும் நன்னா தான் இருக்கும், அதுவும் நன்மையை தான் கொடுக்கும். அது எதுவுமே முடியல அப்படின்னா நல்லவாளோட இணங்கி இருப்பதும் நன்று அப்படின்னு எழுதியிருக்கா. ஒன்றுமே இல்லைன்னா பரவாயில்ல, சத் சங்கமாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காளாம். அதுதான் சொல்லியிருக்கா. நல்லவா எங்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியுமே, யார் நல்லவான்னு நமக்கு தெரியும். அந்த புத்தி, பகவான் கொடுத்த அந்த புத்தியை வச்சு யார் நல்லவா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுண்டு அவளோட நம்ம இணங்கி இருந்தோம் அப்படின்னாலே அதுவே நன்மையை தான் நமக்கு கொடுக்கும். அப்படி நமக்கு எல்லாமே நன்மையாக இருக்கணும் அப்படின்னா நல்லவர்களோட நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய அந்த சங்கம் இருக்கே, அந்த ஒரு நட்பு இருக்கே, அதுதான் எல்லா நன்மையும் கொடுக்கும் அப்படின்னு ஔவையார் ரொம்ப அழகாக அந்த மூதுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் நன்மை செஞ்சுண்டு நம்மளால் முடிஞ்ச அளவு உதவிகளையும் பிறருக்கு செஞ்சுண்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டை நல்லபடியாக பகவான் நடத்திண்டு வரணும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.